இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்து இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த போராட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது பற்றிய தகவலுடன் காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் பாரதி. வணக்கம் பாரதி.
வணக்கம் வணக்கம் கார்கே.
அதாவது இன்றைக்கு திமுக சார்பாக நடத்தப்படக்கூடிய இருந்த அந்த தர்ணா போராட்டம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ இலங்கை கடற்படையால் பார்த்தோம் கடந்த சில வருடங்களை வந்து தமிழக மீனவர்கள் அடிக்கடி தாக்கப்படும் வந்து ஒரு தொடர்கதையாகவே இருந்துட்டு வருது. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோடு வந்து திமுக தலைவர் கருணாநிதி ஏற்கனவே வந்து பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கும் இப்போ நேற்று வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து நேற்று பிரதமரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதற்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி நேற்று ஒரு கோரிக்கை மனு வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இலங்கை கடற்படையால் வந்து கைது செய்யப்பட்ட மீனவர்கள் அனைவரும் வந்து நேற்று விடுவிக்கப்பட்டனர். அந்த தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து இன்று காலை நடைபெறவிருந்த போராட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு கார்கே.
அதாவது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே வந்து அவங்களுக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த போராட்டம் இன்றைக்கு திமுக இந்த போராட்டம் நடத்த போவதாக இந்த அறிவிப்பின் காரணமாக திமுக காங்கிரஸ் உறவில் ஏதேனும் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
அப்படி இது இருக்கிற வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். என்ன பார்த்தோம்னாக்கும் இப்போ சமீபத்தில் வந்து ஈழம் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு டெசோ மாநாட்டிற்கு வந்து தடை விதிச்சிருந்தது. அதுக்கு பின்னாடி வந்து அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து உத்தரவு வந்து மறுபடியும் கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து திமுக சொன்னபடி சொன்ன இடத்துல அந்த மாநாட்டை வந்து நடத்தி காமிச்சு. அதுக்கு பின்னாடி வந்து இடத்துல வந்து மீனவர்கள் வந்து தொடர்ந்து தாக்கப்பட்ட சம்பவத்தை வந்து ஒரு நிரந்தர தீர்வு காணும் சொல்லிட்டு பல முறை முறையிட்டு வந்து மத்திய அரசு ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம வந்து விட்டுட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்து நேற்று வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி திமுக தலைவர் கருணாநிதி அந்த கடிதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால வந்து இனிமேல் வந்து இந்த பிரச்சனை வந்து தீர்வு காணப்படும், அவங்க சுமூக உறவு வந்து ஏற்படும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது கார்கே.
அதாவது இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்காக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்னைக்கு டெல்லியில் நடைபெற உள்ளதாக ஒரு செய்தி இருக்கிறது, அதை பற்றிய தகவல்கள் சொல்லுங்களேன்.
இப்போ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இருக்கக்கூடிய மமதாவும் சரி, சரத்பவார், அப்புறம் திமுகவை சேர்ந்த கருணாநிதி மூன்று பேரும் வந்து சமீப காலமாக வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து அவங்களுக்கு ஒரு இடையூறை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து பல்வேறு விஷயங்களை வந்து இருந்துகிட்டு வரதா வந்து ஒரு தகவல் இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னாக்கும் சமீபத்தில் டெசோ மாநாட்டிற்கு வந்து மத்திய அரசு வந்து இது ஈழம்ங்கிற வார்த்தை பயன்படுத்த தடை வச்சு அது ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் ஜனாதிபதி தேர்தல் வந்து பிரணாப் முகர்ஜி வந்து ஆதரிக்கிறதுக்கான இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி வந்து இது பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கும் மத்திய அமைச்சர்களும் தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரத்பவார் வந்து எனக்கு வந்து இரண்டாம் இடம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி வந்து கூட்டணியிலிருந்து விலகக்கூடியதா வந்து ஒரு சின்ன இது இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி ஒரு பல்வேறு பிரச்சனை நடுவில் வந்து மத்திய அரசு வந்து பல்வேறு இடையூறுகளை சந்திச்சு வந்துகிட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்து நிலக்கரி சுரங்க ஊழல் வந்து முறைகேடு நடந்துகிட்டு வந்து இப்போ அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் வந்து தொடர்ந்து அமளியால் வந்து முடங்கிக்கிட்டு இருக்கிற இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இனிமேல் கூட்டத்தை எப்படி நடத்தலாம், எதிர்க்கட்சிகளுக்கு தங்களுடைய எப்படி வந்து அதை சமாளிக்கிறது, இதுக்கு நடுவில் பார்த்தோம்னாக்கும் கூட்டணி கட்சிகளே நமக்கு இடையூறாக இருக்கு, அந்த கூட்டணி கட்சிகள் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பத்தி இன்றைய கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்பட இருக்கிறதா வந்து தகவல் வெளிவந்திருக்கு. கார்கி.
நன்றி, உங்கள் தகவல்களுக்கு நன்றி பாரதி.